ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அரிசியை வச்சு ஒரு பர்பி செய்யலாம் வாங்க. அதுக்கு ஒரு 150 கிராம் அரிசி வச்சுருக்கிறேன் எடுத்து. வெல்லம் ஒரு 200 கிராமு, நெய் கொஞ்சமாக, ஏலக்காய் வந்து ஒரு 4 ஏலக்காய் அதை தட்டி எடுத்துக்கணும். தேங்காய் வந்து இந்த கொப்பரை தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன் அதில் போடுறதுக்கு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அரிசியை வந்து இந்த மாதிரி கடாயை வச்சு வறுத்துக்கணும். வறுத்தோம்னா அந்த பொரி மாதிரி வரும்ல, அந்த மாதிரி வரணும். வெல்லமும் பாவு காய்ச்சறதுக்கு, அப்புறம் ஏலக்காயும் அதிலே தட்டி போட்டு பாவு காய்ச்சிட்டு இருக்கிறோம். இது நல்லா கொஞ்சம் கம்பி பதம் வரும், மொதல் கம்பி பதம் வரும்ல, அந்த வரைக்கும் கொதிக்க வைக்கணும். பர்பியை ரெடியானதையும் போட்டு விட்றதுக்கு நெய் தடவி ஒரு பாத்திரத்தில் அந்த தேங்காயை வந்து டெக்கரேஷன் மாதிரி போட்டு விட்ருக்குறோம். பாவு இன்னும் கொஞ்சம் ரெடி ஆகணும். கொஞ்சம் திக்காயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு. நம்ம இந்த அரிசியை போட்டுக்கலாம். வறுத்தெடுத்த அரிசியை போட்டு கிண்டிக்கலாம். இந்த பர்பி வந்து நம்ம எள்ளு பர்பி சாப்பிட்றோம்ல, அந்த மாதிரி தான் இருக்கும். அரிசி மட்டும் நல்லா கொஞ்சம் வறுத்துக்கோங்க பொரி மாதிரி. ஒரு சிலர் வந்து பொடி பண்ணி கூட இதை போட்டுக்கலாம். நம்ம மெல்ல முடியாதுங்கிறவங்க பொடி பண்ணி கூட போட்டுக்கலாம். நான் செஞ்சதை நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.